ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம லிங்கம் டீமுக்கு தெரிஞ்சிருது நம்ம புரோக்கர் பார்த்த மாப்பிள்ளை கிடையாது அப்படின்னு. ஸோ லிங்கம் வந்து பயந்துட்டு இருக்காங்க, இந்த விஷயம் மட்டும் என் பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு. அப்படின்னு பார்த்து சாரு வராங்க. ஆமா, எனக்கு என்ன தெரியக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும், சாருமா இது புரோக்கர் பார்த்த மாப்பிள்ளை கிடையாதுமா, இவன் வேற யாரோ அப்படின்னு போதும், அத்தை இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நான் ஆசைப்பட்ட மாதிரி சீனு மாமா கூட என் கல்யாணம் நடக்காதாத்த அப்படின்னு போதும், இங்க பாரு சாரு, இது புரோக்கர் பார்த்த மாப்பிள்ளையா இல்லாம போகலாம், அதுக்காக கண்டிப்பா உன் கழுத்துல சீனு தாலி கட்ட மாட்டான்னு இல்லை, இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ, இங்க என்ன நடந்தாலும் சரி அந்த மாப்பிள்ளை உன் கழுத்துல தாலி கட்ட மாட்டான், என் புள்ள சீனு தான் உன் கழுத்துல தாலி கட்டுவான், நான் சொல்றது புரியுதா அப்படின்னு போது, எங்க எப்படிங்க சாத்தியமாகும், இப்படி ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கான்னா கண்டிப்பா இது அந்த மாயா பண்ண வேலையா தான் இருக்கும் அப்படின்னு போது, எங்க அவளோட பிளானையே அவளுக்கு எதிர்ப்பா நான் திருப்பி விடுறேனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு இந்த வில்ல டீம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாயா தன்னாவை தான் காமிக்கிறாங்க. மாயா ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு மாயா, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு போது, எனக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி பதட்டமாகவும் பயமாவும் இருக்குத்தானா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, நாம போட்ட பிளான் படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு, அதனால நீ எதை பற்றி யோசிக்காத, பாத்துக்கலாம் அப்படின்னு போதும் உடனே மாயாவும் அந்த இடத்துல ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கல்யாணத்துக்கு வந்து தடப்படலா வேலை ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. மறுநாள் காலையில பார்த்தோம்னா இந்த பக்கம் பத்மா, லிங்கம், பார்வதி, சாரு 4 பேரும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, பேசாம அவனோட அம்மா அப்பாவை தூக்கிடுங்க, கண்டிப்பா அம்மா அப்பாவுக்காக பிள்ளைங்க ஒன்றும் இப்படி பொண்டாட்டி தான் முக்கியம் ஒன்றுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அவனுக்கு உயிர் பயத்தை காட்டினோன்னா கண்டிப்பா சாரு கழுத்துல தாலி கட்டாம நம்மளுக்கு மயங்கி நம்மளுக்கே அவன் அடிமையாயிடுவான். இங்க பாருங்க, பணத்தால வேலை செய்யாததை புத்திசாலித்தனத்தால வேலை பார்க்கலாம் அப்படின்னு போதும், ஆமாங்க நீங்க சொல்றது சூப்பர் ஐடியா, இங்க பாரு சாருமா, முதல் கல்யாணம் வேணும்னா அந்த மாயா கூட அந்த சீனுவுக்கு நடந்திருக்கலாம், ஆனா இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, எப்பேர் பாடுபட்டாவது கண்டிப்பா மாப்பிள்ளைய உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னதும், இங்க பாருங்கப்பா, இப்ப வரைக்கும் நான் நம்பிக்கையோட இருக்கேன், அப்படி மட்டும் கடைசியில சீனு மாமா என் கழுத்துல தாலி கட்டாம போனாரு, அதுக்கப்புறமா உங்க பொண்ணை சத்தியமா உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு போது, நல்ல நாளும் அதுவுமா என்னம்மா பேசிட்டு இருக்க சாரு அப்படின்னு பத்மா வந்து சத்தம் போடுறாங்க. சரி சரி, இங்க பாருங்க லிங்கம், முதல்ல நீங்க அந்த வேலையை பாருங்க, இங்க நாங்க கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகளை பார்க்கோம் அப்படின்னு போதும் உடனே லிங்கம் என்ன பண்றாங்கன்னா நம்ம மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை வந்து கடத்துறதுக்கு திட்டம் போடுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே அந்த இடத்துக்கு நம்ம ஜானகி வராங்க. இங்கே பாரு என்னம்மா சீனு வந்து சாரு கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கானேன்னு பதட்டமாக இருக்கியா அப்படின்னு போது, சேச்சே அப்படியெல்லாம் இல்லை பெரியம்மா, இருந்தாலும் மனசுக்கு ஏதோ தப்பாக நடக்கிற ஃபீலாக இருக்குது அப்படின்னு போது, ஏமாயா ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு ஜானகி கேட்டதும், அம்மா ஒரு விஷயம் தெரியுமாமா, இந்த மாப்பிள்ளை வந்து பத்மா அத்தை பார்த்த மாப்பிள்ளையே கிடையாது அப்படின்னு தனா சொன்னதும் ஜானகி வந்து என்ன சொல்கிற தனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா இது எல்லாமே பத்மா அத்தையோட நாடகம், எப்படியாச்சும் சீனு மாமாவை சாரு கழுத்துல தாலி கட்ட வைக்கணுங்கிறது தான் அவங்களோட முதல் நோக்கமே அப்படின்னு போது, என்ன மாயா இதெல்லாம் இப்படி நடந்துட்டு இருக்கு, அதான் பெரியம்மா இருந்தாலும் எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு அப்படின்னு போது, சரி மாப்பிள்ளை என்ன சொல்றாரு, மாப்பிள்ளைக்கு சாருவை காலேஜ்ல இருந்தே பிடிக்குமா, அதனால தான் நான் இந்த விஷயம் தெரிஞ்சு இந்த மாப்பிள்ளையை நம்ம சாருக்காக பிளான் பண்ணி கூட்டிட்டு வந்தேன். இந்த விஷயமும் தெரிஞ்சு கடைசியில் எது பிளான் பண்ணி சொதப்புறாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு போது, இந்த சாரு இவ்வளோ கேவலமானவளா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை மாயா. இங்கே பாரு, என்ன நடந்தாலும் சரி என் தங்கச்சிக்கு கொடுத்த வாக்குப்படி உன் வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைச்சு கொடுப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால எதை பற்றியும் யோசிக்காத, உன் வாழ்க்கை ஏன் முன்னாடி தொலைஞ்சு போகிறத பார்த்துட்டு நான் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டேங்கிற மாதிரி ஜானகி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சரி நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்க அப்படின்னதும் மாப்பிள்ளை பொண்ணை வர சொல்றாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் இங்க பாரு, நீ தைரியமா போ, இன்னும் முகூர்த்த புடவை தர இல்லைல்ல, அது மாத்திரத்துக்குள்ள கண்டிப்பா அவனோட அம்மா அப்பாவை தூக்குன நல்ல செய்தி உனக்கு வந்து சேரும் அப்படின்னதும் சாருவும் வேற வழி இல்லாம மாப்பிள்ளை கூட போய் பக்கத்துல உட்காடுறாங்க. ஸோ மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி நம்ம சாருவை வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா லிங்கம் வந்து திட்டம் போட்டு நேராக கல்யாண மண்டபத்துக்குள்ளேயே அவங்க அடியாட்களை வர வைக்கிறாங்க. ஸோ நம்ம மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை வந்து தூக்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்கே சடங்கு நடக்குது. அம்மா மாப்பிள்ளையோட அம்மா அப்பா எங்க அப்படின்னு ரகுராம் கேட்டதும் பத்மா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ கல்யாணம் கடைசி வரைக்கும் நாம எப்படியோ சமாளிக்கணுமே அப்படின்னுட்டு, அதுவா அண்ணே அது என்னன்னா தன்னோட பையனுக்கு கல்யாணம் நடக்குது இல்லையா, இப்படிப்பட்ட ஒரு வரம் கிடைக்க அவங்க கொடுத்து வச்சிருக்கணுமா, கோவில்ல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வேண்டுதல் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்கன்னு, அதனால தாலி கட்டுறதுக்குள்ள வந்துருவேன்னு சொல்லிட்டு இப்போதான் கோவிலுக்கு போறாங்க அப்படின்னு சமாளிச்சதும் இந்த பக்கம் நம்ம மாயா ஜானகிக்கு சந்தேகம் வருது. உடனே பார்த்தோம்னா நம்ம சாரு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அப்படின்னா இந்த லூசு பையன் அம்மா அப்பாவை தூக்கிட்டாங்க அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா சரி அதுக்காக இந்த டைம் பார்த்தா போவாங்க, அதை கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பண்ண வேண்டியது தானே அப்படின்னு ஜானகி வந்து சொன்னதும் என்ன பண்றது அண்ணி, அவங்க பிள்ளையோட பாசம், சரி விடுங்க அண்ணி, தாலி கட்டுறதுக்குள்ள வந்துருவாங்க அப்படின்னு போதும் சரி மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் ஆக வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்களை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
ஸோ எல்லாமே முடிச்சதும் ட்ரெஸ்ஸை வந்து கொடுத்து மாற்றிட்டு வாங்க அப்படின்னதும் சாரு ரூமுக்கு போய் செம்ம டென்ஷனில் இருக்காங்க. இங்கே பாரு சாருமா, அந்த லூசனோட மாப்பிள்ளை அம்மா அப்பா வந்து தூக்கியாச்சு, இனி அவனுக்கு ரெண்டா அறிக்கை கொடுத்தா அவன் நம்ம பிளான் படி தான் நடப்பான் அப்படின்னதும் இப்போ அப்பா மனசுக்கு நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்கு, அவன் பக்கத்தில் உட்கார்ந்தாலே எனக்கு கூச்சமாக இருக்கு அப்படின்னு போதும் சாரு இனி பயப்படவே தேவையில்லை, நம்ம போடுற திட்டமும் அந்த மாயாவுக்கு தெரியாது அப்படின்னு போதும் கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ஜானகி வந்துடுறாங்க. ஜானகியை பார்த்தா இவங்க அவ்வளோ பேரும் செம அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. சி, நீங்களாம் ஒரு குடும்பமா இப்படி பையனோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறிய பத்மா, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு போது உடனே பத்மா அணி வார்த்தையை அளந்து பேசுங்க. ஏய் என்னத்த பேச சொல்ற, இப்படி இன்னொருத்த புருஷனை ஒரு பொண்ணுக்கு உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியே ஐயா, நீ எல்லாம் ஒழுங்கான மனுஷனா அப்படின்னு போது லிங்கத்தால மறு வார்த்தை பேச முடியல, அமைதியா இருக்காங்க. ஐயோ பெரியம்மா நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க அப்படின்னு போது ஜானகி வந்து சாரு கண்ணத்துலேயே அடிக்கிறாங்க. சி, அடுத்தவன் புருஷன் மேல ஆசைப்படுறவளுக்கு வேற பேர் இருக்கு, அது உனக்கு தெரியுமா, அதுதான் நீ அப்படின்னு நம்ம ஜானகி சொன்னதும் பெரியம்மா பார்த்து பேசுங்க, என்ன தடி பார்த்து பேச சொல்ற, சி இப்படி ஒரே குடும்பத்துல இருந்து என் புருஷன் முதுகுல குத்தி துரோகிங்களா, இப்படி ஒன்று சேர்ந்து கல்யாணத்தை நிறுத்தி சீனுவை உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறல்ல அப்படின்னு அந்த இடத்துல ஜானகி லிங்கத்தையும் வெளுத்து எடுக்கிறாங்க. அண்ணி வார்த்தையை அளந்து பேசுங்க, நானும் வேணும்னு பண்ணலை, எல்லாம் சரியாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பத்மா வந்து அந்த இடத்துல பேசுனதோ பேசாத, உன்னை அவர் தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து நம்ம பத்மா பார்வதி இங்கால சாரு மூணு பேரையும் வெளுத்து எடுத்தாங்கன்னா சூப்பரா இருக்கும். ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதெல்லாம் நடக்கும்.